வன மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்னைக்கு காவேரி, வெண்ணிலா, அதுக்கப்புறமா வந்து நிவின், ராகினி இவங்க 4 பேர் மட்டும்தான். 4 பேரில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது தான். வெண்ணிலா வந்து கேட்குறாங்க, நீ முதல்ல சத்தியம் பண்ணி கொடுத்தியே அது வந்து உண்மையா? அதை நம்பி நான் வந்து எவ்வளோ விஷயம் பண்ணேன், அதுவே என்னை ஏமாற்றிட்டேன், இப்போயும் சத்தியம் பண்ணியிருக்க, நான் அவ்வளோ யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், இவன் வந்து நமக்கு பொய் சத்தியமாக பண்ணி கொடுத்து நம்மளை வந்து ஏமாத்துறா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து உன் மேலே ஒரு இமேஜ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நீ இப்படி பண்ணாத, சத்தியம் பண்ணாத அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து வெண்ணிலா வந்து சொல்லுவாங்க. சொன்னோன்னே வந்து காவேரி என்ன பண்ணுவாங்க, நம்ம இப்போ ஏமாத்துனதுனால இப்போ வந்து அவள் வந்து நம்ப மாட்டேங்கிறா, இப்போ நமக்கு அவசியமான உண்மையாக சத்தியம் பண்ணுறோம் அதை வந்து நம்ப மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா காவேரி ரொம்ப நேரம் யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிவிட்டு கையை பிடிச்சி வயிற்று மேலே வச்சு, என் குழந்த மேலே சத்தியமாக நான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லுமே பயங்கரமாக ஷாக்காயிருவாங்க வெண்ணிலா. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக்காயிட்டு கையை வேகமாக எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதிர்ச்சியாக அளிக்குது அப்படின்ற மாதிரி நின்றுருப்பாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் வந்து ராகினிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னடா ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணால் சொல்லு நிவின் அப்படின்னு சொல்லி சொல்லாமே, நீ எங்கே இருக்க அப்படின்னா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு ராகினி சொல்ல, அப்போ நான் வரேன் அப்படின்னு நிவின் சொல்லிட்டு வருவார். வந்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன நிவின் வந்திருக்க அப்படின்னு கேட்காம, ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு, நான் வந்து உன்னையும் மாமாவை வந்து அது நான் அதிகமாக திட்டிருக்கேன், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி தோணுது ராகினி அப்படின்னு சொல்லி சொல்லாமே, என்னாச்சு இவன் என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொன்னோடனே, என்ன அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி.